ஸ்ரீ சௌனகான்வய பயோனதம் பூர்ணச்சந்திரம் ஸ்ரீ ஸ்ரீனிவாச குல்லப்த ஜனிட்டகந்தம் ஸ்ரீ வேதாந்தேக்ம வசீகண பிரவீணம் ஸ்ரீ தேகலீஷ குருவரியமஹம் பிரபத்தே. ஸ்ரீ சைலேச தயாபாத்திரம் தீபத்யாதி குணானவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். இன்று மார்கழி மாதத்தின் பதினொன்றாம் நாள், திருப்பாவையின் பதினொன்றாம் பாசுரம். இந்த பாசுரத்தின் அவதாரிகை: தாயார் இந்த பாசுரத்தில் ஆறாவது தோழியை எழுப்புகின்றார். இந்த தோழி எப்படிப்பட்டவள் என்றால் கண்ணனுக்கு ஒத்த ஒரு பெண் பிள்ளை ஆவாள். ஏனென்றால் கண்ணனுக்கு கண்ணன் யசோதைக்கு பிறந்தாலும் அவன் இந்த ஆயர்பாடிக்கே பிள்ளையாக இருந்தான். அதே போன்று இந்த பெண்ணும் இந்த ஊருக்கே அவள்தான் பிள்ளையாக இருக்கின்றாள். இப்படிப்பட்ட தன்மையை உடைய பெண்ணை எழுப்புகின்றார். மேலும் கண் இந்த கண்ணனை இந்த பெண்ணு நோன்பு நோற்று இவள் அடைய மாட்டாள், கண்ணனே நோன்பு நோற்று இந்த பெண்ணை வந்து அடைவான். இப்படிப்பட்ட சிறப்புகள் உடைய பெண்ணை இந்த பாசுரத்தில் எழுப்புகின்றார்கள். கற்று கறவை கனகல் பனகலந்து செற்றால் திருடிய சென்று செருக் செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலத்தம் பொற்கொடியே புற்றர வர்குல் புனமயிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லோரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ ஏற்று குரங்கும் பொருளேலோரெம்பாவாய். கற்று கறவை கனகல் பனகலந்து. இந்த தோழினுடைய தந்தை எப்படிப்பட்டவர் என்றால் மிகுந்த செல்வம் உடையவர். எப்படிப்பட்ட செல்வம் என்றால் இந்த பசுக்களை வைத்திருப்பவர். கண்ணனுக்கு இந்த உலகத்தில் இருக்கும் அனைவரை காட்டிலும் இந்த கோபாலர்களை பிடிக்கும். இந்த கோபாலர்களை காட்டிலும் கோபியர்களை பிடிக்கும். இந்த கோபியர்களை காட்டிலும் செல்வ சிறுமீர்களை பிடிக்கும். இந்த செல்வ சிறுமீர்களை காட்டிலும் கண்ணனுக்கு பசுக்களை பிடிக்கும். அந்த பசுக்களை காட்டிலும் கன்றுகளை தான் பிடிக்கும். ஏனென்றால் இந்த உலகத்தில் இருப்பவர்கள் கண்ணனை மறைந்து மறந்து விட்டார்கள். ஆனால் இந்த கோபாலர்கள் கண்ணனையே நினைத்து நினைத்து கொண்டிருப்பார்கள். இந்த கோபாலர்களை காட்டிலும் இந்த கோபியர்களை பிடிக்கும். ஏனென்றால் கோபாலர்களுக்கு ஏதாவது துன்பம் வந்துவிட்டால் தானே சென்று அதை தீர்ப்பார்கள். ஆனால் கோபியர்களும் கண்ணனே எங்களை ரட்சி ரட்சிப்பான் என்று கண்ணனிடம் வருவார்கள். அந்த கோபியர்களை காட்டிலும் இந்த செல்வ சிறுமீர்களுக்கு செல்வ சிறுமீர்களை இந்த கண்ணனுக்கு பிடிக்கும். ஏனென்றால் இந்த கோபியர்களுடன் அவர்களுடைய கண்ணனும் வருவான். ஆனால் இந்த செல்வ சிறுமீர்கள் தனக்கு என்ன துன்பம் நடந்தாலும் கண்ணனே என்று இருப்பார்கள். அந்த செல் இந்த செல்வ சிறுமீர்க்கும் பசுக்களுக்கும் பசுக்களை பசுக்களை தான் கண்ணனுக்கு பிடிக்கும். ஏனென்றால் இந்த சிறுமீர்கள் தமக்கு ஏதாச்சும் பயம் துன்பம் வந்துவிடுமோ என்று அஞ்சிருப்பார்கள். ஆனால் இந்த பசுக்களோ எது நடந்தாலும் நம்மை ரட்சிக்க கண்ணன் இருக்கின்றான் என்று அந்த பசுக்கள் இருக்கும். இந்த பசுக்களை காட்டிலும் கன்றுகளையே இந்த கண்ணனுக்கு பிடிக்கும். ஏனென்றால் இந்த கன்றுக்குட்டிக்கு பில் கூட மேய தெரியாது. இந்த கண்ணன் தான் அனைத்தையும் சொல்லிக் கொடுப்பான். இந்த ப கன்றுகள் கண்ணனிடம் சேர எந்தவித காரணமும் இல்லாமல் இருக்கும். ஒரே காரணம், அதற்கு அங்கு இன்பமாக இருக்கும். ஆகையால் அந்த கன்றுக்குட்டிகள் எப்பொழுதும் கண்ணனுடனே இருக்கும். அப்படிப்பட்ட இளமை மாறாத க பசுக்களை கூறுகின்றார். எப்படி என்றால் பரமபதத்தில் கண்ணனுடைய சம்பந்தத்தினாலே, அதாவது பகவானுடைய சம்பந்தத்தினாலே நித்திய சூரிகள் அனைவரும் இளமை மாறாமல் இருப்பார்கள். அதே போன்று இங்கு கண்ணனுடைய சம்பந்தத்தினாலே இந்த பசுக்களும் இளமை மாறாமல் கன்றுக்குட்டி போல இருக்கின்றதாம். அப்படிப்பட்ட பசுக்கள் எவ்வளவு இருக்கின்றதென்றால் கணங்கள் சொல்ல முடியாத அளவுக்கு கூட்டமாக இருக்கின்றதாம். அப்படிப்பட்ட கூட்டம் எத்தனை இருக்கின்றது என்றால் பல கூட்டங்கள். கற்றுக்கறவை ப கணங்கள் பல கறந்து. இப்படிப்பட்ட மாடுகளிலிருந்து இந்த இந்த செல்வியுடைய தந்தை மிக எளிமையாக அந்த பாலை கறந்து விடுவாராம். எப்படி என்றால் அந்தணர்கள் வேதத்தை கற்க வேண்டும் என்றால் தன்னுடைய அனைத்து ஞானத்தையும் செலுத்தி அந்த வேதத்தை கற்பார்கள். அதே போன்று இந்த கோபாலர்களோ இந்த தன்னுடைய அனைத்து பலத்தையும் செலுத்தி அந்த மாடுகளிலிருந்து பாலை கறப்பார்கள். செற்றார் திரளிய சென்று செற் செய்யும். இந்த கோபாலர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் தன்னுடைய விரோதிகளை அவர்களுடைய இடத்துக்கே சென்று அழிப்பார்கள். அவர்களுடைய விரோதி யார் என்றால் கண்ணனுடைய விரோதியே இந்த கோபாலர்களுடைய விரோதி. கண்ணனுடைய விரோதி யார் என்றால் தன்னுடைய அடியார்களுடைய விரோதியே கண்ணனுக்கு விரோதி. இந்த துரியோதனனுக்கும் கண்ணனுக்கும் எந்த விதமான சண்டையும் இல்லை. ஆனால் கண்ணனுடைய பக்தரான பஞ்ச பாண்டவர்களுக்கும் இந்த துரியோதனனுக்கும் சண்டை. ஆகையால் இந்த கிருஷ்ணனும் துரியோதனனும் பகைவரானார்கள். ஆகையால் கண்ணனுடைய விரோதி யார் என்றால் தன்னுடைய பக்தர்களுடைய விரோதியே கண்ணனுடைய விரோதி. இதே போன்று ராமாயணத்தில் அங்கதன் என்கின்ற வாலியினுடைய குமாரன் ராம ராவணனிடத்தில் சண்டைக்கு சென்றான். நீ என்னுடைய விரோதி என்று. அதற்கு ராவணனோ உனக்கும் எனக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை, நீ எப்படி நான் தான் உனக்கு விரோதி என்று கூறலாம் என்று கேட்க, அதற்கு அங்கதனோ நீ ராமருடைய விரோதி அல்லவா, ஆகையால் நீ எனக்கும் விரோதி என்று கூறினார். அதே போன்று செற்றா திரளிய சென்று செய்யும் என்று இந்த கோபாலர்களை தாயார் கூறுகின்றார். இந்த கோபாலர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் குற்றமொன்றில்லாத கோவலத்தம், அதாவது இவர்கள் எந்த விதமான குற்றத்தையும் செய்யாதவர்கள். மேலும் இந்த கோபாலர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், இந்த வீரர்கள் மூன்று வகைப்படும். அதம வீரன், மத்தியம வீரன், உத்தம வீரன். இந்த அதம வீரர் எப்படிப்பட்டவர் என்றால், இந்த சண்டைக்கு வந்தார்கள் என்றால் அவர்களை கண்டு அஞ்சி புறமுதுக்கி ஓடுவார்கள். அவர்கள்தான் அதம வீரன். மத்தியம வீரன் என்றால் அவர்கள் போர் தொடுத்து வந்தார்கள் என்றால் அங்கே அங்கே அவர்களை வீழ்த்துவார்கள். ஆனால் உத்தம வீரர் என்றால் அவரை நாம் அவர்கள் நம்மிடம் போர் தொடுத்து வருகின்றார்கள் என்ற செய்தியை கேட்ட மாத்திரத்திலேயே அவர்கள் இடத்திற்கே சென்று அவர்களை நாசம் பண்ணுவார்கள். அதே போன்று இந்த கோபாலர்கள் அவர்களுடைய இடத்திற்கே சென்று சண்டை புரிந்து அவர்களை வீழ்த்துவார்கள். இப்படிப்பட்ட குற்றமொன்றில்லாத கோவலர்களை கூறுகின்றார். தம் பொற்கொடியே, அவருடைய மகளான பொற்கொடியை கூறுகின்றார். பொற்கொடி என்றால் பொன், அதாவது தங்கத்தால் ஆன கொடி. இங்கு பூ பூமி பிராட்டி, அதாவது தாயாருக்கு ஏற்ற பெண்ணை கூறுகின்றார். புட்டரவல்குள் புனமயிலே போதராய், தாயார் கூறுகின்றார், ஒரு பாம்புக்கு எப்பொழுது சிறப்பென்றால் அதனுடைய புற்றில் இருந்தால்தான் அதுக்கு சிறப்பு. புட்டரவல்குள் புனமயிலே போதராய், ஒரு மயிலுக்கு எப்பொழுது சிறப்பு வரும் என்றால் அதனுடைய சோலைக்காட்டில் இருந்தால்தான் சிறப்பு. அதே போன்று நீ உனக்கு என்ன சிறப்பு என்றால் எங்களுடைய பாகவத கோஷ்டியில் நீ சேர்ந்தால்தான் சிறப்பு. இப்படிப்பட்ட பெண் அல்லவா நீ, எங்களுடன் கோஷ்டியில் நீ வந்து சேர வேண்டும் என்று பாம்புக்கும் மயிலுக்கும் ஒப்பாக கூறுகின்றார். முற்றம் புகுந்து சுற்றத்து தோழிமார் எல்லோரும் வந்து, உன்னுடைய உறவினர்கள் உன்னுடைய தோழி அனைவரும் இங்கு வந்து விட்டார்கள். சுற்றத்து தோழிமார் எல்லோரும் வந்து முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாத, அவர்கள் உள்ளம் புகுந்து இந்த முகில்வண்ணனுடைய பெயரை பாட வந்திருக்கின்றார்கள். இந்த முகில்வண்ணன் எப்படிப்பட்டவன் என்றால் மழையை போன்று நல்லவர்கள் கெட்டவர்கள் என்று பார்க்காமல் அனைவருக்கும் இந்த மழை சரிசமமாக வழங்கும் அல்லவா? அதே போன்று இந்த கண்ணனும் அவனுடைய நிர்ஹேதுக கிருபையினாலே இங்கிருக்கும் அனைவருக்கும் அவன் சரிசமமாக பலனை வழங்குவான். இப்படிப்பட்ட முகில்வண்ணனை நீ பாட வேண்டும். நான் நாங்கள் முன்பு உன்னை மயிலுக்கு ஒப்பாக கூறினோமே அல்லவா? மயில் இந்த கருமேகத்தை பார்த்தால் ஆடும். அதே போன்று நீ இந்த முகில்வண்ணனை பார்த்தால் ஆடக்கூட வேண்டாம், நீ வாயை திறந்து அவனுடைய பெயரையாச்சு பாட வேண்டும் என்று கூறுகின்றார். சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி.
நீ வாயை திறந்து பேச வேண்டும். நீ எங்க எனக்கும் கண்ணனுக்கும் செல்வத்தை கொடுக்க வல்லவள். எப்படிப்பட்ட செல்வம் என்றால் கிருஷ்ண அனுபவத்தையே செல்வமாக உடை உடையவள். இப்படிப்பட்ட செல்வத்தை உடைய நீ நீ அதை எனக்கும் கொடுக்க கூடாதா என்று தாயார் கூறுகின்றார். நீ ஏற்றுக்கொணங்கும் பொருளேலோர் எம்பாவாய். இப்படிப்பட்ட சிறப்புடைய பெண்ணே, நீ தூங்கலாமா? எங்களுடன் கண்ணனை சேவிக்க வர வேண்டும் என்று தாயார் கூறுகின்றார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. எங்கள் கதியே ராமானுஜமுனியே. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் சுவாமிகள் திருவடிகளே சரணம். ஆண்டாள் தாயார் திருவடிகளே சரணம். திருக்கோயிலூர் எம்பெருமானார் ஜீயர் சுவாமி திருவடிகளே சரணம்.